Praise the Lord, brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா ஆவிக்குரிய குருட்டாட்டத்தை பத்தி வந்து பார்க்க போறோம்.
ம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் நீங்க புதிய ஏற்பாடுல படிச்சவங்களுக்கு அநேகர் தெரியும், கண்களிலிருந்து காணாமலும் காதுகளிலிருந்தும் கேளாம ஆண்டவர் வந்து ஓயாம ஆண்டவர் யூஸ் பண்ண ஒரு வார்த்தை அப்படின்னே சொல்லலாம்.
ம். ம். ம்.
அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் ஒவ்வொரு மனிதருக்குமே நம்ம வச்சுக்கலாமே, ஆண்டவர் வந்து ஆவிக்குரிய கண்கள், அதாவது உடனே நம்ம வந்து ஆவிக்குரிய உலகத்தை ஃபுல்லா பார்க்க முடியாட்டினாலும் அந்த அந்த சென்ஸ் அந்த சென்ஸ் வந்து ஆண்டவர் வந்து நமக்கு தர்றாரு.
ம். ம்.
ஓகே, இதுதான் இது, இதுதான் இருள், இதான் வெளிச்சம், இந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்ஸ் இருக்கு, இந்த இடத்துல இருளுடைய பிரசன்ஸ் இருக்கு, ஆஹ் இந்த மாதிரி ஒரு சென்ஸ் வந்து ஆண்டவர் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தந்திருக்காரு. ஆனா அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஆஹ் அதுல டெவலப் ஆகணும், நம்ம வந்து டெவலப் ஆகணும், பழகணும்.
ம். பழகணும். ஏன்னா இன்னைக்கு சின்ன வயசுல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம அந்த நாலேஜ் எல்லா பிள்ளைங்களுக்கும் நல்லா படிக்கிற பிள்ளைங்க தான் எல்லாமே ஆண்டவர் நாலேஜ் கொடுக்குறாரு.
உம்
சின்ன வயசுல இருந்தே அந்த ஏபிசிடி இதெல்லாம் நம்ம கத்துக் கொடுக்க கத்துக் கொடுக்க தான் அதுக்கு வந்து ஒரு சென்டென்ஸ் படிக்கிற அளவுக்கு பெரிய ஒரு இதா மாறும்.
உம்
இதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவலைஸும் ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்காரு, அதை நம்ம உபயோகப்படுத்த படுத்த படுத்ததான் நம்ம இன்னும் அதனுடைய ஃபுல் கம்ப்ளீட்டா அந்த சீரியஸ்னஸ்க்கு அந்த இது அந்த ஐ வந்து நமக்கு வந்து தெரியும்.
உம் இப்போ உங்க டவுட் சிஸ்டர், எனக்கு வந்து ஆவிக்குரிய கண்கள் இருக்குன்றதெல்லாம் தெரியும், நான் இதை எப்படி டெவலப் பண்ணா மொத ஆவிக்குரிய வேர்ல்டை பத்தி நீங்க அறிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஆவிக்குரிய உலகம் எப்படி இயங்கும், ஒரு ஏஞ்சல்ஸ்னா அவங்க எப்படி இயங்குறாங்க, பிசாசுகள்னா அது எப்படி இயங்குது. ஏன்னா இதையே நீங்க அறியாட்டினா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
இப்ப சில பேர் வந்து பிசாசே இல்லைன்னு சொல்லி நம்புவாங்க. ஆனா நம்ம பைபிள்ல தெளிவா இருக்கு, பிசாசுகள் இருக்கு, ஆனா நமக்கு வந்து அது தெரியாது.
ம்.
சோ அதை நம்ம இது பண்ணணும். ரெண்டாவது, ஒரு இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் இதை நீங்க கேட்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அந்த ஆண்டவர் என்னை வெளிச்சமா மாத்துங்க, எனக்குள்ள என்ன இருள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது ஆவியானவர் வந்து நிச்சயமா வெளிப்படுத்துவார்.
ஆ. ம்.
ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது இல்ல உங்களுடைய வீட்டிலே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு, நல்லாவே இல்லை, அந்த பிரசன்ஸ் நல்லாவே இல்லை அப்படின்னு இது பண்ணா அந்த இடத்துல இருள் இருக்குன்னு அர்த்தம். பட் நீங்க நல்லா ஜெபம் பண்ணி ஒரு பாட்டுக்கிட்ட போட்டு விட்டு ஆஹ் ஆண்டவருடைய சமூகத்தை அந்த இடத்துல நல்லா ஜெப எண்ணெய் தெளிச்சு நல்லா ஒரு வசனம் வசனம் வாசிச்சு எப்பயுமே அவருடைய இதா ஒரு மாதிரி அந்நிய இதா இல்லாம அந்த இந்த பிரசன்ஸை கொண்டு வரப்போ நீங்க உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட் தெரியும். ஓகே, இருள்னா இப்படி இருக்கும், வெளிச்சம்னா இப்படி இருக்கும் அப்படி அந்த பிரசன்ஸ் ஒரு இடத்துக்குள்ள நீங்க நுழையிறப்ப அந்த பிரசன்ஸ், ஆண்டவருடைய பிரசன்ஸ் இருக்கா என்ன இப்படின்றத நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இது பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
அப்புறம் என்ன மெசேஜ் கொடுத்தாலும் என்ன வார்த்தை கொடுத்தாலும் அதை ஸ்பிரிச்சுவலா பார்க்கணும்.
ம். ம்.
எல்லாமே நமக்கு ஸ்பிரிச்சுவல் தான். ஆண்டவர் நமக்கு பைபிள்ல நீங்க புதிய ஏற்பாடுலாம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், புதிய ஏற்பாடு இல்ல பழைய ஏற்பாடு தான் நான் சொல்றேன். இதனால நான் புதிய ஏற்பாடு அதிகமா சொல்ற காரணம் ஏசப்பா வந்து எல்லாமே ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவலா தான் பேசுவாரு.
ம்.
நீங்க ஒரு பெண்ணை தவறா பார்த்தாலே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நீங்க வந்து விபச்சாரம் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு.
விபச்சாரம் பண்ண சமம்.
அப்ப எல்லாமே நீங்க ஸ்பிரிச்சுவலா பார்க்கணும்.
ம்.
ஆனா, இதுல என்ன இருக்கு, நான் சும்மா ஒரு பெண்ணை பாக்குறேன் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அந்த இமேஜினேஷன்ல நம்ம என்ன பண்றோம், அப்ப அந்த இமேஜினேஷன்ல நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டை கொண்டு வரணும்.
ம். ம்.
இப்ப நம்ம இப்ப போறேன், ஆண்டவர் வந்து எனக்குரிய தேவதூதரை அனுப்புவார். அந்த இமேஜினேஷன் நம்ம அங்க வந்துடணும்.
ம்.
நான் தேவதூரை பார்க்க பார்க்க முடியல என்னால, என் பக்கத்துல வர பார்க்க முடியல, ஆனா அவர் அனுப்புறாரு, அவர் இருக்காரு. ஆண்டவரே எனக்கு என்னுடைய தேவதூதரை நான் போற இடத்துக்குலாம் அனுப்புவேன். அந்த இமேஜினேஷனுக்கு நீங்க வரணும்.
ம்.
வரும்போது மட்டும்தான் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு வந்து உங்களுக்கு நிஜமா வந்து தெரியும்.
ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா வந்து முக்கியமா வந்து இது கிறிஸ்தவங்க தான். ஒரு சில நேரம் நம்ம கிறிஸ்தவங்களே வந்து ஆஹ் ச- பிசாசு இருக்கு அப்படிங்கிறத பிலீவ் பண்ணவே மாட்டாங்க. கண்டிப்பா அது ரொம்ப தப்பு. நீங்க இன்னுமே ஆவிக்கு நாலேஜ்ல நீங்க வளரவே இல்லை, பைபிளே நீங்க படிக்கலன்னு தான் அர்த்தம்.
உம்
அப்ப நம்ம பிலீவே பண்ண ஒரு சில நேரம் வந்து அப்பெல்லாம் எப்படி இயேசுவை மீறி எப்படிங்க உள்ள வரும்? நோ, இயேசுவை மீறி உள்ள வராதுங்க, நம்மள மீறி உள்ள வரும்.
உம்
ஏன்னா நம்ம நிறைய கதவை திறந்து கொடுக்குறோம், நமக்குள்ள அங்கிட்டு உள்ள வரும், இயேசுவை மீறி வர. சோ நம்ம ரொம்ப வந்து அந்த ரொம்ப பிளைண்டா அந்த ஒரு இதை மட்டும் அப்படியே நம்ப கூடாது.
உம்
ஆண்டவரே வந்து அப்படிலாம் இது பண்ணல. சோ ரொம்ப அப்படி ஒரு குருட்டாட்டத்துல நம்ம இருக்கவே கூடாது.
அது ஒரு பரிசேய ஆவின்னு கூட சொல்லலாம்.
ஆஹ்
ஏன்னா பரிசேயர் தான் நம்பவே மாட்டாங்க.
ஏன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்டே கிடையாது. சோ அது அதெல்லாம் வந்து பிசாசு வந்து அவன் வந்து முக்கியமா வெளிச்சத்தின் பிள்ளைங்கிட்ட அவன் போராடதான் செய்வான். சோ கிறிஸ்தவனுக்கு பிசாசுக்கும் சம்மந்தமே இல்ல. கிறிஸ்து நான் இயேசு ஏத்துக்கிட்டனால என்கிட்ட பிசாசே வராதுன்னா சோ தயவுசெய்து அப்படிலாம் ஒரு இதே இல்லை. அவன் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கூட ஒரு சின்ன போராட்டம் கொடுத்துட்டே தான் இருப்பான். நம்ம மேற்கொள்றதுக்கு தான் ஆண்டவர் நம்மகிட்ட வந்து ஐடியாஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காரு, வசனங்கள் கொடுத்துருக்காரு. சோ நம்ம வந்து நிறைய நேரம் நீங்க பிலீவ் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்குமே ஆவிக்குரிய குருட்டாட்டம் இருக்குதான், உங்க கண்கள் இன்னும் திறக்கப்படலன்னு தான் அர்த்தம்.
இருக்குன்னு தான் அர்த்தம், திறக்கப்படலான்னு தான் அர்த்தம்.
இனிமே வாச்சும் பைபிளை நல்லா படிங்க. இயேசு கிறிஸ்துவே நிறைய பேருக்கு ஏன் கூட இருந்து பேதுருக்கே அப்பாலே போ சத்தனே ஒரு இடத்துல சொல்லதான் செஞ்சேன். சோ அதுக்காக வந்து அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஒரு இதுல இருக்க மாட்டாங்க.
உம்
ஒரு கேப் அவர் வந்து கொடுத்தனால அந்த பிராக்சன் அவருடைய வார்த்தையில பேதுரு வந்து அறியாம அது ஒரு பேச அந்த ஒரு வார்த்தையில பிசாசு உள்ள வந்து அவன் உள்ள இப்படி சொன்னனால ஆண்டவர் வந்து கணிச்சாரு, அவர் கணிச்சிட்டாரு.
உம் உம் உம்
நம்ம இன்னைக்கு நிறைய விஷயம் நம்ம கணிக்க முடியாது. அதனால தயவு செய்து நம்ம வந்து அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து சுவிசேஷத்தையே நீங்க படிங்க நிறைய. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இது சுவிசேஷத்தையே நீங்க நிறைய படிங்க.
உம்
அதுக்கடுத்து அப்போஸ்தலர்லாம் படிங்க. அப்போஸ்தலர்கள்லாம் நிறைய பே-, பே-, பேய்கள் எல்லாம் அவங்க வந்து இது பண்ணிருக்காங்க.
உம்
ஆண்டவரே சொன்னார் நிறைய அசுத்தாவிகள்ல அவரே துரத்துனார் அப்படின்னு.
உம்
ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு இதுல இருந்தீங்கன்னா அந்த தாட்ல இருந்து வெளியே வந்துருங்க. கண்டிப்பா நமக்கும் போராட்டம் அவன்கிட்ட இருந்து வரும். அதனால நம்ம அதுலதான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
பரிசேய ஆவி மட்டும் நமக்குள்ள இருக்கவே கூடாது.
உம்
அது ஆண்டவர் வந்து எப்பயுமே அவர் பிரசங்கம் பண்ணும்போது அந்த மேசியா அவங்க அவர் முன்னாடியே வந்தாரு, எல்லாம் பண்ணாரு.
வெறுக்கிற ம்.
ஆனா அவங்களால பார்க்க முடியல, இவர்தான் மேசியா அப்படின்றத பார்க்க முடியல.
பார்க்க முடியல. அது சாதாரண ஒரு சில நேரம் ஒரு சில நேரம் நினைச்சோம்னா, மீன் பிடித்ததான சீஷர்களுக்கு இருந்த ஒரு ஞானம் கூட வேதத்தை அறிந்ததான பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர்கள், பிரதான ஆசாரியர்களுக்கு இல்ல.
உம்
அதுதான் அந்த கண்கள் மறைக்கப்படுது.
உம் அதனாலதான் ஆண்டவர் வந்து திட்டிகிட்டே இருப்பாரு எப்பயுமே, நீங்க கண்கள் இருந்தும் குருட்டா இருக்கீங்க, கண்கள் இ- அது அவர் சொன்ன அர்த்தம் அதான், ஆவிக்குரிய குருட்டாட்டத்துல நீங்க இருக்கீங்க.
உம் உம் உம்
அதனாலதான் சவுல் வந்து பவுலா மாறும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவருக்கு பண்ண அந்த அனனியா வந்து கைகளை வைத்து ஜெபிக்கும் போது அந்த கண்கள் வந்து மீன் செதில்கள் போல வந்தது காரணம் அதான், அந்த ஆவிக்குரிய குருட்டாட்டம்.
ஏன்னா அவர் பரிசேயரா இருந்தாரு.
ஏன்னா அவர் பரிசேயர், அவருக்கும் ஆவிக்குரிய குருட்டாட்டம் இருந்துச்சு.
உம் நிறைய பிளைண்டா நிறைய நம்பி இருப்பாங்க. அந்த அந்த மோசையுடைய அந்த பிரமாணங்கள் மட்டும்தான், அந்த நியாய பிரமாணங்கள் மட்டும்தான் அவங்களுடைய இதே.
உம் உம்
சுத்தமா இருக்கணும், இப்படி இருக்கணும், காலையில எழுந்தா இப்படி பண்ணணும், அந்த அந்த ஒரு சாஸ்திரங்கள் மாதிரி கூட வச்சுக்கலாமே அந்த நியாய பிரமாணத்தை.
உம்
சோ அது மட்டும்தான், அதுதான் அவங்க வந்து கடவுள்னே நினைச்சிட்டாங்க ஆக்சுவலி.
உம்
நம்மலாம் வந்து நம்மளும் ஒரு சில நேரம் அப்படி அப்படி பிளைண்டா நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்பி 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 நம்ம வந்து வச்சிருக்கோம்.
அப்புறம் நீங்க வந்து இந்த ஆவிக்குரிய குருட்டாட்டத்துல இருந்து வரணும்னா அதான் இப்ப நாங்க சொன்ன மாதிரி முதல் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ஒண்ணு இருக்குன்றத முத பிலீவ் பண்ணணும்.
ம். உம் பிலீவ் பண்ண
நீங்க பிலீவ் பண்ணாத வரைக்கும் அதை ஏத்துக்கிறது கஷ்டம்.
சேனல்ஸ்லாம் கூட நிறைய இருக்கு உங்களுக்கு வந்து இதெல்லாமே இங்கிலீஷ்ல வந்து நல்லா இங்கிலீஷ் உங்களுக்கு தெரிஞ்சா, இல்லாட்டினாலும் தமிழ் தெரிஞ்சாலும் சப்டைட்டில்லாம் வச்சு நிறைய சேனல்ஸ்லாம் வந்து இருக்கு.
ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட பத்தி.
நீங்க பாருங்க. ஃபாக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அவங்கலாம் வந்து நிறைய அப்படி அனிமேஷன்லயே நிறைய வந்து ஆஹ் நமக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிப்பாங்க.
ம்
உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐடியா வரும். அதுக்கப்புறம் நம்ம பொருட்களை பார்க்கவோ ஒரு ஒரு விஷயத்த பார்க்கவோ ஓகே இது இதெல்லாம் அப்படிங்கிற நமக்கு வந்து இது கிடைக்கும்.
F A U L K six hundred Fox six hundred இருக்கும்.
ம்.
அந்த சேனல் வேணா பாருங்க, அதுல உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அதான் நம்ம வந்து நம்ம பிசிக்கல் வேர்ல்டுக்கு மேல ஒரு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கு. அதை வந்து நீங்க வந்து நல்லா பிலீவ் பண்ணணும்.
ம்.
ஒரு ஒரு டெலிவரன்ஸு அது வந்து ஆக்சுவலி அது ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகல. அப்ப ஆவியானவர் வந்து தெளிவா சொல்றாரு, போதும் ஜெபத்தை நிப்பாட்டு, நீ ஜெபம் பண்ணது போதும் அப்படின்ற மாதிரி.
ம்.
என்னடா இப்படி இது பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே ஆவியானவர் அப்படிலாம் உடனே எல்லாம் யாருக்கும் வந்து ஒரு ஜெபத்தை நிப்பாட்ட மாட்டாரு. எனக்கு வந்து எனக்கு பின்னாடி இங்க என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி பின்னாடி வந்து அவங்க வந்த ஒரு ரெண்டு பேர் வந்து இவங்க அப்பாவுக்கு வந்து நம்ம ஜெபம் பண்ணும் போது இவருக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இவங்க எதுக்கு ஆவி இருக்கிற மாதிரி ஜெபம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம். சிரிச்சிட்டு.
இது இவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க, நாங்க வந்து பார்க்கல. நானும் எங்க அப்பாவும் வந்து சரியா பார்க்கல. அந்த டைம் வந்து ஆவியானவர் வந்து போதும் அப்படின்னு ஆனா ஜெபம் ஆரம்பிச்சு கால் மணி நேரம் தான் ஆகுது. நாங்க பொதுவா கால் மணி நேரத்துல எந்த ஜெபமுமே முடிக்க மாட்டோம்.
ம்.
அப்ப வந்து சொல்றாரு, சரி ஓகே ஏதோ ஆவியானவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க அதை பிலீவ் பண்ணவே இல்லை, அவங்க அதை பிலீவ் பண்ணவே இல்லை.
ம்.
ஆனா எங்களுக்கு வந்து அந்த இதுல தெரியுது, அந்த டைகர் ஃபேஸ் வந்து ஃபேஸ்லயே தெரியுது, அந்த ஸ்பிரிட் ஆஃப் டைகர், டைகருடைய ஃபேஸ் வந்து இத்தனைக்கும் அவங்ககிட்ட நாங்க கேட்டப்ப ஃபர்ஸ்ட் வந்தது கேட்டப்ப என்னுடைய சொப்பனத்துல புலி யானை துரத்துச்சுன்னு அவங்க வாயாலே அது சொன்னதுதான்.
ம். ம்.
அவங்க வாயாலே சொன்னாங்க. ஃபேஸ்லயே லிட்ரலா ஒரு சில பேத்துக்குலாம் தெரியும் அந்த சர்ப்பத்துடைய இது வர்றது, அந்த புலியினுடைய இது வர்றது, குரங்கு குரங்கெல்லாம் வந்து அந்த இதுலயே நமக்கு வந்து செஞ்சதெல்லாம் நிறைய வாயிலே வந்து இப்படி செஞ்சு காட்டும்.
ம். அந்த எக்ஸ்பிளனேஷன். ம். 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 வாய்கள்.
ஆஹ் நான் குரங்கு அப்படி, உன் பேர் என்ன அப்படி கேட்டா சொல்லாது, அது செஞ்சு காட்டும். அதுல வந்து அவங்க ஃபேஸ்ல புலி இருக்கிறது தெரியுது. ஆனா வந்து அவங்களுக்கு அது ஆவிக்குரிய குருட்டாட்டத்துல இருக்கனால இல்ல இவருக்கு ஸ்பிரிட்டே இல்ல, நீங்க எதுக்கு இவருக்காக ஜெபம் பண்றீங்கன்ற மாதிரி அவங்க இது பண்றாங்க.
ம்.
அப்ப நீங்க ஒரு விஷயத்த நீங்க பிலீவ் பண்ணல அப்படின்னா ஆவியானவரே நினைச்சா கூட விடுதலை தர முடியாது.
ம். ஏன்னா நம்மளே அந்த இடத்துல தடைக்கல்லா நிக்கிறோம்.
உம் ஆவியான அதனாலதான் யோவான் ஸ்நானகர் வந்து பரிசேயர்கள் அவங்க எல்லாம் ஞானஸ்தானம் எடுக்க மாட்டாங்க. சாதாரண ஜனங்கள் ஆயக்காரர்கள்லாம் வந்து ஞானஸ்தானம் எடுப்பாங்க, இவங்க எல்லாம் எடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்ப சொல்லுவாரு, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லுவாரு.
விரியன் பாம்பு குட்டிகளே.
சர்ப்பத்தின் ஆவி வந்து இருக்கனாலதான் சொல்றாரு விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த கண்கள் வந்து உங்களுக்கு ஆவிக்குரிய க கண்கள் வந்து இப்படி மறைஞ் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு.
ம். ம்.
நீங்க மேசியா வந்தும் நீங்க பார்க்க முடியாம இந்த அளவு குருட்டாட்டத்துல இருக்கீங்க.
ம்.
இப்ப நீங்க ஆவியானவர்ட்ட, ஆவியானவர் என் கண்களை திறங்க, நான் நல்லா தெளிவா பார்க்கணும், எனக்கு வந்து அந்த ஆவிக்குரிய குருட்டாட்டம் இருக்கக்கூடாது.
ம்.
அதை நீங்க கம்ப்ளீட்டா நீங்க கேட்கும் போது மட்டும்தான் நீங்க என்ன இருள்ல இருக்கீங்கன்றதே தெரியும். ஏன்னா நாங்களும் ஒவ்வொரு இருள்ல கடந்து கடந்து வந்தவங்க தான்.
ம்.
அதனாலதான் நாங்க இந்த இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்றோம். இல்ல உங்களுக்கு மட்டும் இருள் இருக்குன்னு நாங்க சொல்ல வரல, நாங்களும் பல விதமான கட்டுகள், பல விதமான இருள்ல.
டெய்லி ஒரு சில நேரம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஆண்டவர் வந்து எல்லாம் ம்.
அப்பதான் தெரியும், ஓ ஆண்டவர் ஒரு லேயரை திறந்து விட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
ஓ இவ்வளவு நாள் நம்ம இந்த இருளுக்குள்ளதான் இருந்தோமா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு லேயர் நம்ம இதுலயே ஒவ்வொரு லேயர் இருக்கு ஆவி ஸ்பிரிச்சுவலா.
ம்.
அப்ப அந்த ஒவ்வொரு லேயரை எடுத்து விடுறப்பதான் தெரியும். அதுக்காக நீங்க வந்துட்டீங்க நீங்க கேக்குறீங்கன்றக்கா ஆண்டவர் வந்து ஃபர்ஸ்டே ஃபுல்லா எடுத்து விட்டு ஸ்பிரிச்சுவலா நீ ஃபுல்லா பாரு அப்படின்லாம் காமிக்க மாட்டாரு.
பயந்துரும்.
அப்படியே காமிச்சாலும் நம்ம பயந்துருவோம். அது ஏஞ்சலா இருந்தாலுமே நம்ம பயந்துருவோம்.
ம்.
ஏன்னா வெளிப்படுத்தல இருக்கு, யோவான் வந்து தேவதூதரை கண்டதும் பயந்து செத்தவனை போல நான் விழுந்துட்டேன்னு.
பைபிள். அ. எப்பயுமே நீங்க பைபிள பார்த்தீங்கன்னா, எப்பயும் தேவதூதர்கள் வந்து நின்னாலே வந்து பயப்படாதேன்னு தான் தேவதூதர் ஏன்னா வந்து ஒரு சில நேரம் அவங்களுடைய அப்பியரன்ஸ்லாம் வந்து பார்த்தாப்புல அப்படிதான் இருக்கும். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிறைய அந்த எரேமியா அவங்கலாம் வந்து டிஸ்கிரைப் பண்ணதெல்லாம் பார்த்தோம்னா, ரொம்ப அப்படி கண்கள் இப்படி இருக்கும், அங்கங்கெல்லாம் கண்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு இதா இருக்கும்.
உம் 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 அதனால யாரா இருந்தாலும் அந்த இது பிசாசா இருந்தாலும் சரி ஏஞ்சலா இருந்தாலும் சரி நமக்கு டக்குன்னு ஒரு பயம் வர்றது இயற்கை தான்.
ம்.
அதனால ஃபுல்லாலாம் ஆண்டவர் டக்குன்னுலாம் திறக்க மாட்டாரு. ஒவ்வொரு லேயர் லேயரா நம்ம நம்மளுடைய அந்த மெச்சூரிட்டிக்கு ஏத்த மாதிரிதான் ஆண்டவர் வந்து திறப்பார்.
ம்.
ஆனா நம்ம அதை பிரயாசப்படணும், மொத மொத பிலீவ் பண்ணணும்.
பிலீவ் பண்ணணும்.
ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கு, ஸ்பிரிட்ஸ் இருக்கு, பிசாசுகள் இருக்குன்றத மொத பிலீவ் பண்ணா மட்டும்தான் நம்ம விடுதலை வாங்க முடியும்.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வசனம் வாசிக்கலாம். அதாவது ஆஹ் சில நேரம் வந்து அ- அந்த ஆவியை வந்து நம்ம கரெக்டா அந்த குருட்டாட்டமா இல்லாம கரெக்டா கணிக்கணும்.
கணிக்கணும்.
அது வந்து ரொம்ப ரொம்ப இது. இதுல வந்து அப்போஸ்தலர் பவுலே ஸ்ட்ரகிள் ஆயிருக்காரு இந்த விஷயத்துல.
ம்.
அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் பதினாறு பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும். நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அந்த இடத்துல என்ன நடக்குன்னா, இவங்க வந்து பேசுற அந்த சென்டென்ஸ் பாத்தீங்கன்னா, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள்.
ம். நமக்கார ம்.
இது வந்து நார்மலா ஏதோ ஒரு பிலீவர் பேசுற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஒரு ஒரு அந்த ஊழியக்காரரை ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுற மாதிரி தான் இருக்கு.
ம். ஹைப் பண்ணி கொஞ்சம் நல்லா அப்படியே உயர்த்தி பேசுற மாதிரி.
ம். ம். இதே பவுலையும் பர்னபாவையும் தூக்கி வச்சு நீங்க வந்து அந்த யூபித்தர் அப்படிலாம் சொல்லி இது பண்ணவங்க தான்.
ம். பார்த்தா மெர்க்குரி அப்படின்னு அவங்க சொல்லுமா.
அப்ப அவங்க சொல்லுவாங்க, நாங்களும் சாதாரண மனுஷங்க தான், நீங்க இப்படி பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அந்த இடத்துல பவுல் வந்து இரிட்டேட் ஆன மாதிரி தெரியல, அவர் கோவம் வந்த மாதிரி தெரியல.
ம்.
ஆனா இந்த ஸ்பிரிட் வந்து இந்த பொண்ணு வந்து அநேக நாள் இப்படி செஞ்சுட்டே வந்திருக்காங்க. ஆனா பவுலுக்கு ஃபர்ஸ்ட் நாளே தெரியல, இந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து இப்படி பண்ணும்போது பவுல் அதை இது பண்ணல, ரெண்டாவது நாளும் பண்ணல, அநேக நாள் இப்படி நடக்குது.
ம்.
ஆனா பவுலுக்கு வந்து ஒரு மாதிரி இவங்க சொல்றது வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கு.
ம். ஒரே இதே திருப்பி திருப்பி அவங்க வந்து ம்.
உம் அவர் வந்து ஆவியில சரியா ஃபீல் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃபீல் பண்ணல கரெக்டா.
ஆமா.
எப்படி சொல்ல, ஆண்டவருடைய ஆவியும் அந்த ஆவியும் வந்து மேட்ச் ஆகணும்.
உம் உம் உம்
அப்படின்னாதான் நமக்கு வந்து ஒரு சமாதானம் இருக்கும். அது ரெண்டுமே கொஞ்சம் ஒரு நரடலா அப்படியே இதா இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கணும்.
உம் இது என்ன ஸ்பிரிட் அப்படின்றத அவர் இது பண்ணும்போதுதான் ஓகே, அப்பாதான் பவுல், அப்போஸ்தலர் பவுல் வந்து பயங்கரமான அப்போஸ்தலர்.
ம்.
அவருக்கே வந்து ஒரு சில நேரம் அந்த கணிக்கிறதுல ஒரு இது இருக்கலாம்.
ம்.
அப்ப அப்படி வர்றப்ப நீ இவளை விட்டு போன்னு சொல்றாரு. அந்நேரமே அந்த ஸ்திரீக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கும்.
ம்.
இப்ப சில நேரம் நமக்கு வந்து ஒரு உடனே எல்லாம் நமக்கு ஆவியானவர் வந்து இதான் இந்த ஸ்பிரிட் தான் அப்படின்லாம் டக்குலாம் காமிக்க மாட்டாரு.
ம்.
சில நேரம் நமக்கு சில நாட்கள் ஆகலாம். பவுலுக்கே வந்து நிறைய நாட்கள் ஆயிருக்கு. இது என்ன ஸ்பிரிட், ஆவியானவர் பேசுறாரா, ஆவியானவர் மூலமா இந்த பொண்ணு பேசுதா, இல்ல இது இந்த குறி சொல்ற ஸ்பிரிட்டா, அந்த என்ன ஸ்பிரிட்னு கணிக்கிற கூட நேரம் ஆயிருக்கலாம்.
ம். ம்.
அப்ப நம்மளுக்கு ஒரு சில நேரம் இந்த மாதிரி நம்ம நம்ம லைஃப்ல என்ன நடக்குது, இது ஆவியானவர் தான் பேசுறாரா, சில நேரம் பேசும்போது சத்தம் பாத்தீங்கன்னா சில நேரம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்ப என்ன இதுன்னு நம்ம கணிக்கிற கூட கொஞ்சம் லேட் ஆகும். அப்ப அந்த மாதிரி நேரமும் நம்ம இது பண்ணும்போது இதான் ஆவிக்குரிய ஒரு குருட்டாட்டம் விலகும் போது ஒவ்வொரு லேயர் லேயரா ஆண்டவர் இது பண்ற, இல்ல இது வந்து அந்த சத்தம், இது வந்து உனக்கு நான் பேசினா உனக்கு இரிட்டேட் ஆகாது, நான் பேசுற சத்தம் உனக்கு வந்து கண்டிச்சு உணர்த்துமே தவிர உனக்கு இரிட்டேட்டா இருக்காது, இது வந்து உனக்கு இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்கு, நல்லா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி ஆவியானவர் கூட பேசியிருக்கலாம்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் வந்து திறக்கப்படும்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம இந்த ஆவிக்குரிய இந்த குற்றாத்துல இருக்கும்போது நமக்கே வந்து ஒரு குழப்பமா இருக்கும். ஆண்டவருடைய சத்தத்தை நான் வந்து எதுல எப்படி நான் கரெக்டா கணிக்க, நம்ம இப்ப பார்த்த மாதிரி கரெக்டா நான் எப்படி கணிக்க அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை, விஷன், ட்ரீம்ஸ் இந்த மாதிரி மூலியமா ஆண்டவர் நம்மகிட்ட பேசுவார். ஸோ இது மூலியமா நம்ம நிறைய விஷயம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆண்டவர் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தி காமிக்கும் போது நீங்க இந்த மாதிரி இதுல இதுல வந்து ஆண்டவருடைய சத்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நல்லா அப்படியே கணிக்கணும், பழகிக்கோங்க. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க இந்த மாதிரி ஒரு இதுல நல்லா பழகுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தரலாம் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.